ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்க ஜோஸ்பின். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, love story part three தான் பார்க்க போகிறோம். கடைசி நம்ம அன்னைக்கு எதில் விட்டோம் தெரியுமா? நீங்கள் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தீங்க? ஹஸ்பண்ட் வீட்டு சைடு சொத்து வந்துட்டாங்களா, இல்லை எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு நான் பதில் சொல்லியிருந்தேன். எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டு சைடு வந்து என்ன சொத்து தரல, என் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இன்னைக்கு என்ன வீடியோவில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு எப்படி மேரேஜ் ஆச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க இன்ஸ்டாகிராமில். அதுக்கெல்லாம் தான் நான் ஒவ்வொரு பார்ட் ஒன் பார்ட் டூவாக சொல்லிட்டு வரேன். எங்களுக்கு லவ் மேரேஜ் தான் ஆச்சு. நாங்கள் வந்து நான் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி தான் இவங்களை பார்த்து தான் லவ் பண்ணி நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். லவ் மேரேஜ்னால் வீட்டில் கட்டி வைக்கல, நாங்கள் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். கல்யாணம் பண்ணி நல்லா தான் சந்தோஷம். நாங்கள் வாடகை வீட்டில் இருந்தோம். நாகர்கோயிலில் ஒரு வீடு வாடகை எடுத்து வாடகை வீட்டில் தான் இருந்தோம். நல்லா சந்தோஷமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஆமாம் அங்கே வந்து ஒரு ஆறு மாதத்துக்கிட்ட நாகர்கோயிலில் தான் இருந்தோம். நாகர்கோயிலில் இருந்துக்கிட்டு அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வீட்டில் கொஞ்ச நாள் வந்து நின்னேன். அம்மா வீட்டில் நின்று அதுக்கு பிறகு குழந்த உண்டானேன். குழந்த உண்டாவி குழந்த பிறக்க தர எங்கள் அம்மா வீட்டிலே தான் நின்னேன். நின்றுட்டு அதுக்கப்புறம் தான் எங்கள் மாமியார் வீட்டு எங்கள் மாமியார் வீட்டில் குழந்த பிறந்தாமா. குழந்த பிறக்க முன்ன நான் குழந்த உண்டாவி இருக்கேன்னு தெரிஞ்சோடனே எங்கள் மாமியார் எல்லாமே என்கிட்ட பேசினாங்க. பேசி இங்கே எல்லாம் வந்தும் பையன்லாம் இருந்தேன். அதுக்கப்புறம் குழந்த பிறந்த பிறகு ஃபுல்லாக இப்போ இங்கே நிற்கிறதும் எங்கள் அம்மா வீட்டில் நிற்கிறதும் இப்படி தான் இருக்குது. பார்ட் ஃபோரில் அடுத்து.